Dragon movie பார்த்து வந்திருப்பீங்க இப்போ. பயங்கர இது வந்து ஒரு நாலாவது நாள் ஓடுதுங்க யூஎஸ்ல. க்ரௌடாகவே இருக்கு. ஆக்சுவலாக சீட்டு வந்து கிடைக்கவே இல்லை. நைட்டு புக் பண்ணால் டிக்கெட் கிடைக்கல. அந்த அளவுக்கு டக் டக்குன்னு புக் ஆயிடுச்சு.
ராகவன் உட்கார்.
இவ்வளோ ஃபேமஸாக வந்து 4 டேஸ் வந்து ஸ்க்ரீன் ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு யூஎஸ்ல.
I'm impressed.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு படம்? எப்படி இருந்துச்சு? Dragon மூவியை பற்றி சொல்லுங்க.
நாங்களே வந்துட்டு மூவி டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். எங்களுக்கே வந்து ஃபுல் ரோ கிடைக்கல. ஸோ விட்டு விட்டு தான் கிடைச்சது. ஸோ dragon மூவி நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
You're not hiring a human to do your job.
Twist மேல ட்விஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. So it was good, feel good movie.
Must watch movie.
ஆமா, must watch.
Must watch film for all age group.
Life லெசன்லாம் சொல்லியிருக்காங்க.
ஃபுல்லாக லைஃப் லெசன், காமெடி கலந்த லைஃப் லெசனோட
நடக்கிறத வந்து ரியாலிட்டியா காமிச்சிருக்காங்க. இப்ப நடக்குது இல்லையா, ஊர்ல எல்லாம் நடக்குது. சோ கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு அந்த ஒரு வேல்யூ இருக்க மாட்டேங்குது. சோ நல்லா இருந்துச்சு actually.
Comedy கலந்த காலேஜ் பசங்க ஸ்பெஷலாக.
எல்லாரும் பார்க்க வேண்டிய மூவி.
நானே போய் ரெண்டு எக்ஸாம் எழுதணும்.
நான் அட்மிஷன் போட்டுருக்கேன் திரும்ப காலேஜ்.
ஃப்ரீ பீரியடாக தான்.
யூஎஸ்ல வந்து இது வந்து மூணாவது நாள் ஓடிட்டு இருக்கு. ஸ்க்ரீன் வந்து ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து மூவி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குது.
இப்படி அல்சாட்டியம் பண்ணுவாரு, நான் பார்த்துருப்பேன்.
Dragon மூவி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து படம் பல படங்களை சொல்லி இந்த சாயல் அந்த சாயல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒரு மூவி எந்த மூவி வந்து கம்பேர் பண்ண முடியாது இந்த dragon மூவியோட. இது வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்ட். அந்த அளவுக்கு காமெடியோட வந்து உண்மை சேர்ந்த கதை வந்து இருக்குது இதில்.
20,001.
ஸோ செம ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் இருக்கு படம். சூப்பராக பண்ணியிருக்காரு. செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ தேட்டரே வந்து மக்களே வந்து என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. கண்டிப்பாக எல்லாமே ஒரு பார்க்கக்கூடிய ஒரு மூவி, ஃபேமிலியோட சூப்பரான மூவி.